ஆயிலுக்கு மட்டும் நம்ம தனியான ரிவ்யூ கொடுக்கறது Sana hair oil தான். ஸோ இவங்க வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க, மேம் இதை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்காகவே ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க.
Ma'am, 1 லிட்டருக்கு pan India free shipping, 2 week 8 days. அதாவது பஸ் ஸ்டாண்ட்ல.
சேலத்துல 4 to 5 kilometres, new bus ஸ்டாண்ட்ல இருந்து 4 to 5 கிலோமீட்டர்ஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கா. 1 லிட்டருக்கு பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கா. இன்னைக்கே டெலிவரி பண்ண முடியும். சேலத்துக்குள்ள இருக்கவங்களுக்கு இன்னைக்கே டெலிவரி பண்றோம். 1 லிட்டரு, அரை லிட்டரு, கால் லிட்டர்னா 200 ml. இது வந்து என்னென்ன இதனால என்ன பெனிஃபிட்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். முடி கொட்டுறது நிற்கும், முடி வளர்ச்சி ஜாஸ்தி வரதோட கொட்டுறது நின்று முடி பிரச்சனை வேர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணாலே போதும் இல்லையா? அதுல அந்த வேர் ஸ்ட்ராங் கொடுத்து பொடுகு எடுத்து ஸோ நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் தான். சேம் டே அதை தான் சொல்லிட்டேம்மா, இன்னைக்கே டெலிவரி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டேன். சின்ன வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை, மலை நெல்லிக்காய், ஆமணக்காயில், கருஞ்சீரகம், தேங்காய் எண்ணெய் அத்தனையும் போட்டு ஒரே ஆயில்ல 1 லிட்டர் அரை லிட்டரு 200 ml வாயே வளருது. So pan India free shipping 1 litre வாங்குறவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துட்றாங்க. மேம் இதுல இந்த ஆயில் தடவணும்னு உடனே போய் குளிக்கணும், இல்லைன்னா தலை பாரம் அப்படிலாம் கிடையாது. நல்லா 2 நாள் வச்சு கூட நீங்க குளிக்கலாம். அந்த காலத்துல அப்பெல்லாம் வச்சு நல்லா தலை சீவிட்டு 2 நாள், அதாவது செவ்வாய் வெள்ளி தான் பெண்கள் குளிப்போம், ஜென்ட்ஸ் வந்து சாட்டர்டே குளிப்பாங்க. வெளியில மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ், அதாவது வெளியில நம்ம வந்து சுத்துறவங்க, வெளியில எங்களுக்கு ஒர்க் இருக்கு. இப்போ ஜொமேட்டோ ஒரு சாரி அது கூட நான் சொல்லல. ஸோ ஏதாவது ஃபுட் இதெல்லாம் சப்ளை பண்ண வராங்களா, அவங்கெல்லாம் டெய்லி போடுங்க, ரொம்ப நல்லது. கண்ணுக்கு குளுமை, உடம்பு குளுமை, பாடியோட டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணா மட்டும்தான் உடம்பு டைஜஷன் சிஸ்டமும் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். நல்லது மேம், நல்லது. ஒரு உடம்ப வந்து அந்தந்த டெம்பரேச்சருக்கு பேலன்ஸ் பண்ணி ஒரு மாதிரி குளுமையா வச்சுக்கணும். குளுமைனா ஜிலு ஜிலுன்னு இல்ல, குளுமையா இருக்கணும் உடம்பு, நல்லது. ஸோ அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்கா Sana hair oil நிறைய லான்ச் பண்றாங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல டெலிவரி வேணும்னா இப்ப சேலத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உண்டு. ஓகேவா? ஹேர் ட்ரை கிடையாது, உங்க வெறும் ஆயில் மட்டும்தான். ஆயில் ஹேர் ட்ரைல நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம், மத்த மத்த கம்பெனிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க Sana hair oil மட்டும்தான். எல்லாருக்குமே எப்பவுமே தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுப்பாங்க. இன்னைக்கு 1 லிட்டர் வாங்குறவங்களுக்கு பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க. புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. முடி நல்லா சாஃப்டாவும் இருக்கும், நல்லா வளரும், ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க.